அழகின் உருவே எங்கள் தாயே, அன்னையாம் கன்னி மரியே, இயேசுவை ஈன்றெடுத்த தாயே, உம்மையே நாடி வந்தோமே. அழகின் உருவே எங்கள் தாயே, அன்னையாம் கன்னி மரியே, இயேசுவை ஈன்றெடுத்த தாயே, உம்மையே நாடி வந்தோமே. மங்கள ஒளியே விண்மீன் மலரே வாழ்க வாழ்க மரியே, மலரின் மனமே மகிழ்வின் நிறைவே வாழ்க வாழ்க மரியே. அழகின் உருவே எங்கள் தாயே, அன்னையாம் கன்னி மரியே.
மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாஸ்கா காலத்தின் ஆறாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்து நான்கு. அந்நாள்களில் பிலிப்பி நகர் மக்கள் திரண்டெழுந்து பவுலையும் சீலாவையும் தாக்கினார்கள். நடுவர்கள் அவர்களுடைய மேலுடைகளை கிழித்து அவர்களை தடியால் அடிக்க ஆணையிட்டார்கள். அவர்களை நன்கு அடித்து சிறையில் தள்ளி கருத்தாய் காவல் செய்யுமாறு சிறை காவலர் ஒருவருக்கு கட்டளையிட்டார்கள். இவ்வாறு கட்டளை பெற்ற அவர் அவர்களை உட்சிறையில் தள்ளி அவர்கள் கால்களை தொழுமரத்தில் உறுதியாய் மாட்டி வைத்தார். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறைக்கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கழன்று விழுந்தன. சிறை காவலர் விழித்தெழுந்து சிறைக்கூடத்தின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு கைதிகள் தப்பி ஓடியிருப்பார்கள் என எண்ணி வாளை உருவி தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். பவுல் உரத்த குரலில் அவரை கூப்பிட்டு, நீர் உமக்கு தீங்கு எதுவும் செய்து கொள்ளாதீர், நாங்கள் அனைவரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார். சிறை காவலர் உடனே ஒரு விளக்கை கொண்டு வரச் சொல்லி விரைந்தோடி வந்து நடுங்கியவாறே பவுல், சீலா ஆகியோரின் காலில் விழுந்தார். அவர்களை வெளியே அழைத்து வந்து, பெரியோரே, மீட்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். பின்பு அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை அவருக்கும் அவர் வீட்டில் இருந்தோர் அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவ்விரவு நேரத்திலேயே அவர் அவர்களை கூட்டிச் சென்று அவர்களின் காயங்களை கழுவினார். பின்பு அவரும் அவரைச் சேர்ந்தவர்களும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர் அவர்களை தம் வீட்டுக்கு அழைத்துச் சென்று உணவு பரிமாறினார். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டதால் தம் வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து அவர் பேருவகை அடைந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை திருவசனங்கள் ஐந்து தொடங்கி பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன், நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, முதலாம் திருப்பாடல் நற்பேறு பெற்றவர் மற்றும் பொல்லாதவர் என்ற இரண்டு வகையான மனிதர்களை பற்றி பேசுகிறது. இருவருடைய தன்மைகளை விளக்குவதற்கு இரு அற்புதமான உவமைகளை அத்திருப்பாடல் தருகிறது. நற்பேறு பெற்றவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருக்கிறார் என்றும், பொல்லாதவர் காற்று அடித்துச் செல்லப்படும் பதரை போல இருக்கிறார் என்றும் எடுத்துரைக்கிறது. நற்பேறு பெற்றவர் அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருப்பார், பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாக இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். நீரோடையோரம் நடப்பட்ட மரம் என்பது பூமியில் நன்கு வேரூன்றி இருப்பது, வருடம் முழுவதும் தேவையான நீரை பெற்றுக்கொள்வது. எனவே எத்தகைய புயல் புயல் காற்றாலும் அது அதிகம் பாதிக்கப்படுவதில்லை.
இன்றைய முதல் வாசகம் புனித பவுலும் சீலாவும் எவ்வாறு தலை சிறந்த நற்பேறு பெற்றவர்களாக விளங்கினார்கள் என்பதை எடுத்துரைக்கிறது. ஒரு பக்கம் அவர்கள் தங்களது நற்செய்தி அறிவிப்பின் பொருட்டு ஏராளமான துன்பங்களாகிய புயலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. தங்களது நற்செய்தி அறிவிப்பின் பொருட்டு அவர்கள் தாக்கப்பட்டனர், தடியால் அடிக்கப்பட்டனர், சிறையில் தள்ளப்பட்டனர், தொழுமரத்தில் கட்டி வைக்கப்பட்டனர். ஆனால் இன்னொரு பக்கம் இறைவனில் ஆழ வேரூன்றிருந்ததன் காரணமாக எதுவும் அவர்களது அகத்தை பாதித்ததாக தெரியவில்லை. எனவேதான் இப்படிப்பட்ட வேதனையான சூழ்நிலையின் மத்தியிலும் அவர்களால் கடவுளுக்கு புகழ்பா பாடிக்கொண்டிருந்தனர். துயருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று புனித பவுல் தன்னையும் தன்னோடு இருந்தவர்களையும் பற்றி சொன்னது இங்கு நிரூபணமாவதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பத்து. இறைவனோடு உள்ள உறவில் வேரூன்றிய மனிதர்களது வாழ்வில் எத்தகைய பிரச்சனை புயல்கள் அடித்தாலும் இவர்கள் அவற்றால் பாதிக்கப்படுவதில்லை. வருடம் முழுவதும் மகிழ்ச்சி என்னும் பசுமையால் போர்த்தப்பட்டு நற்செயல்கள் என்னும் கனியை தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கு மாறாக திருப்பாடல் ஆசிரியர் தீயவர்களை காற்று அடித்துச் செல்லும் பதருக்கு ஒப்பிடுகின்றார். பதர் காற்று அடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்லும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. இறைவனில் வேரூன்றாதவர்கள் பிரச்சனை புயல்கள் தங்களை அடிக்கும் அடித்துச் செல்லும் திசையெல்லாம் பயணிக்கின்றார்கள். பிரச்சனைகளால் இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள். உள்ளத்தில் அமைதி இல்லாமல் தத்தளிக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இயங்குகிற அமைதி புறச்சூழல் பிரச்சனை இல்லாமல் இருப்பதன் காரணமாக வரக்கூடிய அமைதி. புறச்சூழலில் பிரச்சனை இல்லை என்றால் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று எண்ணி அப்படிப்பட்ட அமைதிக்காக இயங்குகின்ற நபர்கள் பலர் பலர் பல வேளைகளில் நம்மில் பலர் இறைவனில் வேரூன்றி இராமல் இருப்பதன் காரணமாக புறச்சூழலை சரிப்படுத்துவதன் மூலம் நம் வாழ்வை மகிழ்ச்சியான ஒன்றாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறோம். ஆனால் புறத்தில் துன்பமாகிய காற்றோ புயலோ இல்லாத நேரம் என்று எதுவும் இல்லை. துன்பமாகிய காற்று நம்மை பாதிக்கிறதா இல்லையா என்பது நாம் நீரோடையோரம் நடப்பட்ட மரமாக இருக்கிறோமா அல்லது பதராக இருக்கிறோமா என்பதை பொறுத்தது. இறைவனில் வேரூன்றி இருப்பவர்களுக்கு புறச்சூழல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. புறச்சூழல் அவர்களது மகிழ்ச்சியினுடைய தன்மையை பாதித்துவிட முடியாது. இதற்கு உதாரணமாகத்தான் புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் காட்டப்படுகின்றார். இறைவனில் வேரூன்றாத மனிதர்களுக்கு புறச்சூழலே எல்லா பிரச்சனைகளுக்குமான காரணமாக இருந்து விடுகிறது. ஜப்பானிலிருந்து ஜப்பானிலிருந்த புத்த மடாலயம் ஒன்று ஒரு ஜென் குரு தன் சீடர்களுக்கு உரையாற்றி கொண்டிருந்தார். அப்போது நிலநடுக்கத்தால் அவர்கள் இருந்த மடாலய கட்டிடம் லேசாக அதிர ஆரம்பித்தது.
சீடர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கட்டிடத்திற்கு வெளியே ஓடினர். குருவோ கண்களை மூடி அங்கே இருந்து விட்டார். சிறிது நேரத்தில் நிலநடுக்கம் நின்றுவிட சீடர்கள் கட்டிடத்திற்கு உள்ளே வந்தனர். ஒரு சீடன் குருவிடம், குருவே, உங்களுக்கு உயிர் பயம் இல்லையா? ஏன் எங்களோடு ஓடி வரவில்லை என்று கேட்க, குரு, நானும் தானப்பா ஓடினேன். நீங்கள் உள்ளிருந்து வெளியே ஓடினீர்கள், நானோ வெளியிலிருந்து உள்ளே ஓடினேன் என்றாராம். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் சீடர்கள் விழித்தனர். குரு தொடர்ந்தார், நீங்கள் மடாலயத்திற்கு உள்ளிருந்து வெளியே ஓடினீர்கள். நானோ உங்களோடு பேசிக் கொண்டிருந்ததன் காரணமாக புறத்தில் கவனம் கொண்டிருந்தேன். நிலம் அதிர ஆரம்பித்தவுடன் கண்களை மூடி எனக்கு உள்ளே தியானத்தின் மூலம் சென்றேன் என்றாராம். தியானம், ஜபம் இவற்றின் வழியாக தங்களுக்குள்ளே சென்று கடவுளோடு உள்ள உறவில் ஆழப்பட்டு அவர்கள் வேரூன்றி இருப்ப வேரூன்றி வேரூன்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு உயிர் பயம் உட்பட வேறு எந்த பயமும் அவர்களது வாழ்வில் இருக்கப் போவதில்லை. ஜபம். இறைவா, உம்மில் எமது வாழ்வின் வேரை ஆழ பாய்ச்சுகின்ற போது புறத்தே நாங்கள் உயர்வதையும் வளர்வதையும் எதுவும் தடுக்க முடியாது என்ற உண்மையை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
நீரே என் புகலிடம்.
நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நீரே என் நம்பிக்கை, என் ஆண்டவரே. நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நீரே என் நம்பிக்கை, என் ஆண்டவரே. உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று நீரே என் புகலிடம். இருளில் உலவும் எந்த கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படேன், பயப்படேன். பகலில் தாக்கும் எந்த கொடிய வாதைக்கும் நான் அஞ்சிடேன், அஞ்சிடேன்.
இருளில் உலவும் எந்த கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படேன், பயப்படேன். பகலில் தாக்கும் எந்த கொடிய வாதைக்கும் நான் அஞ்சிடேன், அஞ்சிடேன்.
உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். நீரே என் புகலிடம்.
எந்த வாதையும் வீட்டை நெருங்காது காத்திடுவீர், காத்திடுவீர்.
செல்லும் இடமெல்லாம் என்னை காத்திட பணித்தீரே, பணித்தீரே. எந்த வாதையும் வீட்டை நெருங்காது காத்திடுவீர், காத்திடுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னை காத்திட பணித்தீரே, பணித்தீரே. உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். நீரே என் புகலிடம்.
உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் வேளையில் பதிலளிப்பீர், பதிலளிப்பீர். துன்ப வேளையில் எங்களோடு தங்கி தப்புவிப்பீர், தப்புவிப்பீர். உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் வேளையில் பதிலளிப்பீர், பதிலளிப்பீர். துன்ப வேளையில் எங்களோடு தங்கி தப்புவிப்பீர், தப்புவிப்பீர். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். நீரே என் புகலிடம், நீரே என் அரண்,
நீரே என் நம்பிக்கை என் ஆண்டவரே.
நீரே என் புகலிடம்,
நீரே என் அரண்,
நீரே என் நம்பிக்கை என் ஆண்டவரே. உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உமை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன். நீரே என் கதி என்று வாழ்கிறேன்.
நீரே என் புகலிடம்.